புதுச்சேரி தாவரவியல் பூங்கா கடந்த 18 மாதங்களாக பூட்டி கிடக்கிறது. பணிகள் நிறைவடைந்தும் மக்கள் பயன்பாட்டுக்கு விடப்படாததால் பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். புதுச்சேரி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் தாவரவியல் பூங்காவில் ரூபாய் 9.11 கோடி செலவில் நிலம் அழகுபடுத்துதல், தோட்டத்தை மேம்படுத்துதல், ஜாக்கிங் ட்ராக் பாதைகள், டிக்கெட் கவுண்டர் புனரமைப்பு, நீரூற்றுகளை மேம்படுத்துதல், பேட்டரி மூலம் இயக்கப்படும் ஜாய் ரயிலுக்கான ஏற்பாடு உள்ளிட்ட பணிகளுக்கு திட்டமிடப்பட்டது. இதற்காக 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி தாவரவியல் பூங்கா மூடப்பட்டது. ஜூலை மாதம் 30ஆம் தேதி பணிகள் முடிந்து மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்படும் என அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டது. ஆனால் இன்னமும் பணிகள் நிறைவடையவில்லை. திட்டமிடப்பட்ட காலத்தை கடந்து ஒரு ஆண்டு ஒரு மாதம் ஆகிறது. வேளாண் துறை மற்றும் ஸ்மார்ட் சிட்டி ஆகியவற்றால் பணிகள் தொடர்ந்து மேற்கொண்டு வரும் நிலையில் நீண்ட காலமாக பூங்கா மூடப்பட்டிருப்பது பொதுமக்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்மார்ட் சிட்டி அதிகாரிகள் தங்களுடைய பணி கிட்டத்தட்ட 90% நிறைவடைந்து விட்டதாக கூறியுள்ளனர். இது தொடர்பான விரிவான அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் வேளாண் துறை அதிகாரிகள் இன்னும் சில பணிகள் நிலுவையில் இருப்பதாகவும் தோட்டத்தை மீண்டும் திறக்க இன்னும் சில மாதங்கள் ஆகும் என கூறி வருகின்றனர். ஆனால் அங்கு எவ்வித பணியும் மேற்கொள்ளப்படவில்லை என தெரியவந்துள்ளது. எதற்காக பூங்காவை பூட்டி வைத்துள்ளனர், காரணம் என்ன என்று கேட்டால் தெரியவில்லை என்பதே பதிலாக வருகிறது. இதுகுறித்து பொதுமக்களிடம் கேட்டபோது இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் மலர் கண்காட்சிக்கு முன் திறக்கப்படும் என தெரிவித்தனர். ஆனால் கண்காட்சி முடிந்தவுடன் மீண்டும் மூடப்பட்டுவிட்டது. ஜூன் மாதம் திறக்கப்படும் என்றனர். ஆனால் இன்னமும் திறக்கவில்லை. பாரதி பூங்காவிற்கு பிறகு இயற்கை சூழலில் ஓய்வெடுக்க தாவரவியல் பூங்கா மட்டுமே பொதுமக்களுக்கான ஒரே இடம் என்று ஆதங்கத்துடன் தெரிவித்தனர். அதிகாரிகளிடம் கேட்டபோது தாவரவியல் பூங்காவின் அனைத்து வேலைகளும் நிறைவடைந்து விட்டது. தற்போது புதிதாக ஸ்மார்ட் சிட்டி CEO மற்றும் வேளாண் துறை செயலருமான சௌத்ரி முகமது யாசினுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறைப்படி பூங்காவை திறப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு வாரத்தில் மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்படலாம் என்றனர். பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளவர்களிடம் கேட்டபோது பூங்காவை பார்வையிட தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். அனைத்து முக்கிய பணிகளும் சில வாரங்களுக்கு முன்பே முடிக்கப்பட்டு அறிவிப்பு பலகை வேலைகள் மட்டுமே நடந்து வருகின்றன என்றனர். இந்த பூங்கா 1826ஆம் ஆண்டு பிரெஞ்சு தாவரவியலாளர் ஜார்ஜ் சாமுவேல் வெற்றுரெட்டால் இந்த பகுதியின் தனித்துவமான தாவரங்களை பாதுகாப்பதற்காக ஒரு சோதனை அடிப்படையில் நிறுவப்பட்டது. 22 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த தோட்டத்தில் 2400க்கும் மேற்பட்ட மரங்கள், 213 இன வகைகள் மற்றும் 293 தாவர இனங்கள் உள்ளன. இந்த பூங்கா புதுச்சேரியில் ஆண்டுதோறும் நடைபெறும் மலர் கண்காட்சிக்கான பிரத்யேக இடமாக உள்ளது.